மாதா தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். அன்பு இறை மக்களே, ஆண்டவர் இயேசுனுடைய பேரன்பு இன்றைய அன்றாட உணவில் பதிவு செய்யப்படுகிறது. ஆண்டவர் எத்துணை இரக்க மிகுந்தவர் என்பது இந்த நிகழ்வு வாயிலாக விளக்கப்படுகிறது. தன் நெஞ்சத்திற்கு நெருக்கமான ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பிய கடவுள் தன் மகனையே அழிக்கின்ற அளவிற்கு இந்த உலகத்தின் மீது அவர் அன்பு கொண்டார். தந்தையைப் போல மகன் இருப்பான் என்று சொல்வதைப் போல மகன் இயேசுவும் இந்த உலகத்தை அதிகமாகவே அன்பு செய்தார். எனவேதான் தன் லட்சியமாக யோவான் 10:10 அவர் அழகாக சொல்லுகிறார், நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். அன்பிறை மக்களே, எல்லா மக்களும் வாழ்வு பெற வேண்டும். அதிலும் குறிப்பாக பாவிகள் என்று கருதப்படுகின்ற கூட்டம் இன்னும் அதிகமாக அன்பு செய்யப்பட வேண்டும். இது ஆண்டவர் இயேசுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. எனவேதான் லேவி அழைக்கின்ற போது தன் நிலைப்பாட்டை இயேசு பதிவு செய்கிறார். லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 32வது இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லப்படுகிறது, நேர்மையாளரை அல்ல பாவிகளையே மனம் மாற அழைக்க வந்தேன். இது இயேசுடைய நிலைப்பாட்டை பதிவு செய்கிறது. பாவிகள் வாழ்வு பெற வேண்டும், அவர்களும் அன்புக்குரியவர்கள், அவர்களும் கடவுளின் பார்வையில் மதிப்புக்குரியவர்கள் என்று தெளிவுபடுத்தப்படுகிறது. இன்று அன்றாட உணவில் ஒரு பாவியான பெண் இயேசுடைய கால் மாட்டில் அமர்ந்து கண்ணீர் வடித்து இயேசுவின் பாதங்களை நனையச் செய்து தன் கூந்தலால் துடைத்து முத்தங்கள் பல பொழிந்து வாசனை திரவியங்களை கால்களில் தடவி தன் அன்பை வெளிப்படுத்துகின்றார். அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் என்று சொல்வதைப் போல இந்த பாவியான பெண் இயேசுவின் மீது அளவற்ற பேரன்பை பொழிகிறாள். இந்த பேரன்பை இயேசு ஏற்றுக்கொண்டாரா? நற்செய்தி பதிவு செய்யப்படுகிறது. அவரை விருந்திற்கு அழைத்த சீமோன் இவ்வாறு எண்ணுகின்றான், இதோ இவர் ராபி என்றால், இதோ இவர் ஒரு இறைவாக்கினர் என்றார், இவர் உன்னத கடவுள் என்றால், இவரை தொடுகின்றவள் இவள் யார் என்று இவர் அறிந்திருக்க மாட்டாரா? இவள் எத்தகையவள் என்று இவருக்கு தெரியாதா என் தன் மனதிற்குள்ளே சீமோன் எண்ணுகின்ற போது ஆண்டவர் இயேசு கொடுக்கின்ற பதில் மொழி எந்த அளவிற்கு இந்த பாவியான பெண்ணை இயேசு அன்பு செய்தார், அவருடைய அன்பை ஏற்றுக்கொண்டார் என்பது இங்கே தெளிவுபடுத்தப்படுகிறது. அன்பு இறை மக்களே, பாவியான நம்மை அதிகமாக அன்பு செய்கின்றவர் நமது கடவுள். பழைய பாடல் வரிகள் இவ்வாறு வரும்: கெட்டு போனோம் பாவியானோம் கிருபை செய் நாதனே, மட்டில்லா கருணை எம்மேல் வைத்திறங்கும் இயேசுவே என்கின்ற பாடலை நாம் பாடுகின்ற போது, ஆண்டவரை தேடி வருகின்ற போது, நமது பாவங்களை பார்த்து நம்மை உதாசீனப்படுத்துகின்ற கடவுளாக நமது கடவுள் இல்லை.
நம்மை கட்டி தழுவி மார்போடு அணைத்து முத்தம் தந்து நமக்கு மாண்பையும் மதிப்பையும் தருகின்ற கடவுளாக இருக்கின்றார். அந்த பாவியான பெண்ணினுடைய அந்த அன்பை ஏற்றுக்கொள்கின்ற கடவுள் சொல்லுவார், மகளே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. பாருங்கள் கடவுளுடைய பேரன்பு. அத்தோடு நிறுத்தி கொண்டாரா? அம்மா, உனது நம்பிக்கை உனக்கு மீட்பை தந்தது. அத்தோடு நிறுத்தி கொண்டாரா? அமைதியுடன் செல். இதுதானே மானிட சமூகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இதுதானே நாமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நமது குற்றங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நாம் மீட்கப்பட வேண்டும். சஞ்சலத்தோடு குழப்பத்தோடு வாழ்கின்ற நமக்கு அமைதி கிடைக்க வேண்டும் என்றல்லவா நாம் விரும்புகின்றோம். ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார், வா மகனே, வா மகளே, நான் உன்னை அன்பு செய்கிறேன், நிபந்தனை இல்லாமல் அன்பு செய்கிறேன். ஆண்டவரிடம் செல்வோமா? ஆண்டவர் செல்கின்ற நாம் எந்த அன்பை பெற்றுக்கொண்டோமோ அதே அன்பை மற்றவர்களுக்கும் கொடுக்க நாம் தயாராக இருக்கலாமே. மற்றவர்களையும் ஆண்டவர் இயேசுவை போல நிபந்தனை இல்லாமல் மன்னிக்கலாமே. ஆண்டவர் இயேசுவை போல நாமும் இரக்கம் மிகுந்தவர்களாக இந்த சமூகத்திலே வாழலாமே. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.